ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ராகுவுடன் சேரும் செவ்வாய். ராகு பகவான் ஏற்கனவே மேச ராசியிலிருந்து மீன ராசிக்கு குடிபெயர்ச்சி ஆயிட்டார். ரேவதி 4ஆம் பாதத்தில் அவர் பின்னோக்கி வரக்கூடியவருங்கிறதுனால அஸ்வினி 1ஆம் பாதத்திலிருந்து ரேவதி 4ஆம் பாதத்துக்குள்ள பயிற்சியாகி, அதாவது மீனத்துக்குள்ள பயிற்சியாகி 4ஆம் பாதம், 3ஆம் பாதம், 2ஆம் பாதம், 1ஆம் பாதத்துக்கு வந்துட்டார். இப்படி ரேவதி 1இல் அவருடைய பிரயாணம் பின்னோக்கி இருக்கும் பட்சத்தில் 22/4/2024 3:04 அளவில் இந்த செவ்வாய் என்பவர் கடுமையான ஒரு கிரகம், முரட்டு கிரகத்துடன், அதாவது சனி என்ற முரட்டு கிரகத்தோடு பயணித்து வந்த அந்த செவ்வாய் பகவான் கும்பத்திலிருந்து பயிற்சியாகி மீனத்திற்குள்ளே என்றியாயிருக்கிறார். இங்க ஒரு முரடன் ஏற்கனவே இருக்கிறார். சனியோடு மல்லு கட்டிட்டு வந்துட்டார் செவ்வாய். சனியுடன் மல்லு கட்டியை விட்டு போதும் போதும் ஆகி அவர் கடைசியில் இப்போ மீனத்துக்குள்ளே வந்தார். மீனத்துக்குள்ளே வரும்போது அங்கே ஏற்கனவே ஒரு முரடன் இன்னொருத்தர் இருக்கிறார். அவர் தான் ராகு பகவான். அந்த ராகுவோடு இணைந்து செயலாற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தம், ஒரு கட்டாயம். இப்படி ராகுவுடன் சேரும் செவ்வாய் என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்களை செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா, நான்கை கெடுத்து, நாளை கெடுத்து 40 கொடுப்பார் இந்த செவ்வாய். நாளை கெடுத்து என்றால் 4ஆம் இடத்தை இந்த ராகுவோடு சேரக்கூடிய இந்த செவ்வாய். ராகு என்பது கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற 4ஆம் வீட்டை அவர் நல்ல விதமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அவர் இருக்கிறார். ஆதிபத்திய தோஷத்துல தோஷமான இடத்துல ஒரு இருட்டு கிரகம் உட்கார்ந்துச்சுன்னு சொன்னா அது ஒரு யோகம், அந்த இடத்துக்கு ஒரு யோகம். அப்ப அப்படிப்பட்ட யோகத்துல சனி உட்காரும் பட்சத்தில் அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து கூடி மாடி என்ன செய்ய போறாங்க? இவர் அவரை தடுப்பாரு, அவர் இவரை தடுப்பார். ரெண்டு பேருமே வல்லிய கிரகங்கள். மேலும் இவர் செவ்வாய் என்பவர் படை தளபதி என்ற கணக்குல இருக்கிறவர். ராகு என்பது சிஐடி, அதாவது இருட்டில் உலாவக்கூடிய அதிகாரி. அந்த ஒவ்வொருத்தரும் தப்பு எப்படி பண்றாங்க, எங்க பண்றாங்க, எங்க ரகசியமா வேலைகள்லாம் நடக்கு, உள்கூத்து வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கா, இவைகள்லாம் இதெல்லாம் கண்காணிக்கக்கூடிய ஒற்றர் வேலையை செய்யக்கூடியதுதான் இந்த ராகு பகவான். இந்த ஒற்றர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையில சில சமயங்கள்ல மனச்சடவு, மனக்குழப்பம், ஈகோ பிரச்சனை. மனச்சடவு என்ன, ஈகோ பிரச்சனை, நீ பெருசா நான் பெருசாங்கிற ஈகோ பிரச்சனை வந்துடும். அது போல இங்கே செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் ஒரு ஈகோ பிரச்சனை வரத்தான் செய்யும். ஏனென்றால் செவ்வாய் என்பவர் சிவந்த கிரகம், கோபக்கார கிரகம், ஆயுத கிரகம்.
ராகு என்பது இருண்ட கிரகம். இது ஒரு வகையில் செவ்வாய் ஒரு இருட்டுன்னா அது வேற ஒரு இருட்டு, அப்படிப்பட்ட ஒரு இருட்டு கிரகம், உளவாளி கிரகம், ஒற்றன் என்று சொல்லக்கூடிய கிரகம். தலை இருக்கு வால் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு கிரகம். இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் எதிரியும் புரியுமாக இருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒன்று கூடி இருக்காங்க கடலில், அதாவது கடல்ல போய் ஒன்று கூடி இருக்கிறாங்க. இந்த கடற்படை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கடற்கரை, கடற்படை படை அப்படின்னு சொல்லுவோம், கடற்தளம் என்று கூட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல ஒன்று கூடி இருக்கிறாங்க. இது ஏற்கனவே சர்ப்பத்துக்கு இது தண்ணிப்பட்ட பாடு, தண்ணில தண்ணிப்பட்ட பாடாக இருக்கும் சர்ப்பம். அதே சமயத்துல போர் வீரர்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு தண்ணீர் என்பது தண்ணீர்ல போய் நீந்தி போய் அதாவது விளையாட முடியாது, அதாவது சண்டை போட முடியாது. அப்ப அதுக்கு உண்டான ஒரு ஆயுதங்கள் வேணும். அப்படிப்பட்ட இடத்துல தான் அவங்க போய் நின்று போரிட முடியும். அதற்குரிய சாதனங்களோடு தான் அவர் செல்ல முடியும். ஆக ரெண்டு பேருக்குமே இந்த இடத்துல ஈகோ என்ற பிரச்சனை ஏற்பட்டது. இந்த ஈகோ பிரச்சனையினால தனுசு ராசிக்காரங்களுக்கு பாதிக்குமா இவங்க? அதுதான் நமக்கு முக்கியம். அவங்க ஈகோ பிரச்சனையில சண்டை போடுறாங்க, இல்லை கொஞ்சம் குலாடுறாங்க, நமக்கு என்ன விஷயம், நம்மளுக்கு நல்லது நடக்குமா என்பதுதான் நமக்கு இங்க முக்கியம். நாலாம் இடத்தை கெடுத்து, நாளை கெடுத்து, அதாவது நாலாம் இடத்தை கெடுத்து என்பதைத்தான் நாளை கெடுத்து 40 கொடுப்பார்கள் இந்த ரெண்டு பேர். ஏற்கனவே நல்ல இடமாக இருக்கும் பட்சத்துல ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா சங்கடம் தான். இது ஒரு வகையில ஆதிபத்திய தோஷம் பெற்ற வீடு இந்த மீனம். தனுசு ராசிக்காரங்களுக்கு தாய் சுகம் கல்வி என்று சொல்லக்கூடிய வீடு. அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கும் பட்சத்துல வரைக்கும் தாயாருக்கு அதீத நோய் நொடிகள், கடுமையான வில்லங்கம், சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள், மன கருத்து வேறுபாடுகள், தாய்க்கும் பிள்ளைக்கும் நீ யாரோ நான் யாரோ அப்படிங்கிற இப்படிப்பட்ட பாகுபாடெல்லாம் ஓடிக்கொண்டிருந்த கட்டத்தில் அதெல்லாம் தாண்டி இப்போ ஒருமித்த கருத்தாக வந்தாச்சு. வந்து இது ஒரு வகையில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட கட்டத்தில், அதாவது ஆதிபத்திய தோஷம் என்ற காரணத்தினால ராகு இங்கே வந்து சேர்ந்த உடனே அந்த தாயாருக்கும் உங்களுக்கும் உண்டான பிணக்குகள் விலகி விட்டது. இப்படி விலகிய சந்தர்ப்பத்துல செவ்வாய் வந்து கூடுறார். செவ்வாய் யாரு இங்க? தனுசு ராசிக்காரங்களுக்கு யோகாதிபதி தானே. 5 12 கூடைய கிரகம் செவ்வாய். அவர் 4ஆம் இடத்துல இருந்தாருன்னு சொன்னா இன்னும் அந்த வீடு வலுவடை, அப்படித்தான் ஆகும். அந்த இடத்துல புதனும் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறார். சேரும் போது சுக்கிரன் என்ன உச்சத்துல இருக்கிறாரு, புதன் சமத்துல இருக்கிறார். அந்த புதன் நீச்சத்துல இருக்கார், சமம் கூட குறையாது, நீசமாகி விட்டார். ஆகையினால இந்த வீட்டில் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்தால் நாளை கெடுக்கின்றார்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கிடணும். நாலாம் வீடு எப்படிப்பட்ட வீடு? தோசை வீடு. தோசை வீட்டை கெடுத்து 40 கொடுக்கின்றார்கள். 40 பங்கு யோகத்தை கொடுக்க வந்திருக்கிறார்கள் ஐயா. அப்படிப்பட்ட யோகம். பூர்வ புண்ணிய வகையில இருந்த வில்லங்கம் மறையும்.
அதாவது பொதுவாக தோப்பனார் வழி சொத்து பத்துக்கள்ல இருந்த வில்லங்கம், குதர்க்கங்கள், சண்டை சச்சரவுகள், வழக்கு வம்பு தும்புகள் இவைகளெல்லாம் ஒரு பிரச்சனையாகி அகோரமாக விளையாடி கொண்டிருந்த காலகட்டம் போய் இப்ப அதுக்கெல்லாம் ஒரு முடிவு. கலகம் பிறந்தாத்தானையா ஒரு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இப்ப கலகம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நீதி கிடைக்கக்கூடிய ஒரு கட்டத்துல வந்துட்டீங்க. இந்த நீதி உங்களுக்கு சம நீதியாக, சரியான பங்காக, உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு உங்களுக்கு கிட்டும். அது போதாதா? அவளுடைய பங்கு உங்களுக்கு எதுக்கு? இது தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். எங்களுக்குரிய ஒழுங்கான பங்கு வந்தா போதுமையா, அவங்களுக்கு உண்டான பங்கெல்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு என்று சொல்லக்கூடியவர்கள் தான் தனுசு ராசிக்காரர்கள். முடிஞ்சா கொஞ்சம் விட்டு கொடுத்தும் போகக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட குண இயல்போடு உடைய உங்களுக்கு சரியான நேரத்திலே சரியான பங்கை இவர்கள் இருவரும் வழங்குவார்கள். எதற்குள்? 30/5/2024க்குள்ள வழங்கி விடுவார்கள். அதன் 35 இந்த பயிற்சி சாரத்தை பார்த்தோம்னு சொன்னோம்னா இதுக்குண்டான விளக்கம் தெரிந்துவிடும். 22/4/2024 பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல செவ்வாய் என்ட்ரி ஆகிறார். அதாவது பயிற்சி அடைகிறார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆயிருந்தார். பயிற்சி ஆன உடனே நவாம்சத்துல போய் அவர் நீசம் அடைஞ்சிருவார். ஆகையினால் அது ஒன்றும் வலு கிடையாது. அப்படி ஒன்றும் பெருசா உங்களுக்கு எதையும் தூக்கி கொடுத்துட மாட்டார். இது எதுவரை? 26/4/2024 வரை. அதனை அடுத்து அந்த 26/4/2024 உத்தரட்டாதி 1ஆம் பாதத்துல செவ்வாய் வாரார். அப்ப சிம்ம நவாம்சை வந்துடும். சிம்ம நவாம்சை வந்து செவ்வாய்க்கு வந்து உகந்த இடம். அப்ப வந்து முடிவு அந்த தெரிவிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டம் 1/5/2024க்குள்ள ஒரு நல்ல ஒப்பந்தம் ஏற்பட்டு விடக்கூடிய காலகட்டம். அது முதல் 5/5/2024 உத்திரட்டாதி 3ஆம் பாதத்துக்கு வந்திருந்தார். உத்திரட்டாதி 1/5 உத்திரட்டாதி 2, 5/5 உத்திரட்டாதி 3, 9/5 உத்திரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு வருவார். இப்ப 2ஆம் பாதத்துல வரும்போச்சலே கன்னி நவாம்சை. கன்னி நவாம்சையும் செவ்வாய்க்கு வந்து அவ்வளவு சிறப்பு உடையது அல்ல. வியாபாரத்துல வந்து விருத்தி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். சிம்மத்துல வரும்போது செவ்வாய் வந்து நவாம்ச சிம்மத்துல வரும்பொழுது கொஞ்சம் பலம் கிடைக்குது செவ்வாய்க்கு, நட்பு வீடாக போயிருது. ஆகையினாலே புதிய ஒப்பந்தங்கள் போடப்படும். தொழில் வகையில இருந்த சிரமங்கள் விலகும். தொழிலாளர் பிரச்சனைகளும் விலகும். சில பேர் தொழில் தொடங்கி ஓடிக்கிட்டு இருக்கும், தொழிலாளர்கள் கிடைக்க மாட்டாங்க. ஏற்கனவே ஏழரை சனியில் மாட்டிக்கிட்டு முடிச்சவங்க தனுசு ராசிக்காரங்க. அப்போ வந்து தொழில் நலிவடைஞ்சு ஜீரோவாக போனதுனால தொழிலாளர்கள்லாம் காணாமல் போயிட்டாங்க. இப்போ தொழில் தொடங்குற நேரத்தில் தொழிலாளர்கள் நம்பி வருவதற்கு மாட்டக்காங்க.
இவர் எப்படியா, இவர் ஏற்கனவே ஒன்றுமில்லாமல் போயிட்டார், இவர்கிட்ட எப்படி போறது அப்படின்னு சொல்லி நம்பி வரமாட்டேக்காங்க. இப்ப சிம்ம நவாம்சையில செவ்வாய் வரும்பொழுது 1-2 பேர் வருவாங்க. வந்தவர்களும் மேற்கொண்டு 4-5 பேரை கூட்டிட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப தொழில் மிக வேகமாக முன்னேறக்கூடிய ஒரு அருமையான கட்டம். கன்னி நவாம்சைக்கு வரும் பட்சத்திலே அந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நிலுவையில் உள்ள வரவுகளெல்லாம் வந்து சேரத் தொடங்கிவிடும். துலா நவாம்சைக்கு வரும் பட்சத்திலே, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல வரும்போது துலா நவாம்சையாக வரும். அது சனிக்கு உச்ச வீடாக இருக்கும், செவ்வாய்க்கு சம வீடாக இருக்கும். இந்த சம வீட்டிலே துலாம் நவாம்சையில செவ்வாய் வரும் பட்சத்திலே அந்த உங்களுடைய தொழில்துறையில வந்து புதிய கதாநாயகி வந்து சேரக்கூடிய காலகட்டம். புதிய கதாநாயகி அப்படின்னா என்ன? நட்பு வளையம் விரிவடையும், கேர்ள் ஃப்ரெண்டு கிடைப்பாங்க, அவர்களும் ஒரு மூலதனம் உங்களுக்கு போடக்கூடிய ஒரு வகையிலே வந்து சேருவாங்க. அதெல்லாம் எங்கிருந்தோ வந்தாங்க, திடீர்னு சேர்ந்தாங்க, கூட்டணி உருவாயிரும். இது இந்த கூட்டணி வேறு விதமான கூட்டணியாக ஓடிக்கிட்டு இருக்கும் உள்ளுக்குள்ள, இது வேற ஒரு பக்கம் ஓடும். அடுத்து நவாம்சம் விருச்சிக நவாம்சத்துக்கே வந்துடும். அதாவது விருச்சிக நவாம்சம் உத்திரட்டாதி 4ஆம் மாதத்துக்கு வரும்போது விருச்சிக நவாம்சம் வந்துடும். தோழமை வேறு விதமான தோழமையாக ஓடிக்கொண்டிருக்கும். இந்த மாதிரியாக சனி ராகு கூடல் என்பது வந்து இந்த இடத்துல உங்களுடைய அந்த சமுதாயத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு லேடியாக அவ இருப்பான். ஏன்னா ராகு கூட தானே சேர்றாரு. ஆகையினால உங்களுடைய சமுதாயத்துக்கு அப்பாற்பட்டவளாக ஒருத்தி வந்து சேருவாள். ரேவதி ஒன்றில் பிரவேசிக்கும் பட்சத்தில், ரேவதி ஒன்றுல எப்ப வர்றாருன்னு சொன்னா 13/5/2024 ரேவதி 1ஆம் பாதத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் அந்த சமயம் தனுசு நவாம்சையாக மாறிவிடும். தனுசு நவாம்சைக்கு வரும்பொழுது அவருக்கு செவ்வாய்க்கு வந்து கொண்டாட்டமாயிடும். ஏனென்றால் அந்த தனுசு நவாம்சை வந்து இருப்பு குரு வந்து பார்த்துக்கிட்டு இருப்பார். இருப்பு குரு மேசத்துல இருக்கிறார். தனுசை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால தொழில் உத்தியோகம் இவைகள் சிறப்பாக விளங்கும், வியாபாரம் சிறப்பாக விளங்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல சம்பளம் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உயர்ந்த சம்பளம் என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த சம்பளம் இப்போ எதிர்பார்க்கலாம். நீங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி போகணும், வேற கம்பெனிக்கெல்லாம் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த சம்பள உயர்வே உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக போயிடும். அதனால இங்கே இருப்போம் அப்படிங்கிற ஒரு லாஜிக் வந்துடுவீங்க. அதே போல வேறு கம்பெனி உங்களுக்கு கூப்பிடுவாங்க, சம்பளம் இன்னும் ரெட்டிப்பா தாரே வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. உங்களுடைய திறமை வந்து எதிராளிக்கு தெரிய வரும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் உங்களுக்கு டிமாண்டுன்னு அர்த்தம். 13/5 உங்களுக்கு டிமாண்ட் ஆயிரும். அது போக அடுத்த கட்டம் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கட்டம். ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல செவ்வாய் பிரவேசிக்கும் பட்சத்துல மகர நவாம்சைக்கு போயிடுவார். செவ்வாய்க்கு வந்து உச்ச பலத்துக்கு வந்துருந்தார். உச்ச பலத்துக்கு வந்ததுனால சில பேர் வந்து கம்பெனி விட்டு கம்பெனி மாறி போயிடுவாங்க. கம்பெனி 3 பங்கு சம்பளத்தை அதிகமாக கொடுப்பாங்க.
ரொம்ப உயர்த்தி கொடுக்கும் பட்சத்தில் போயிடுவாங்க. அதே போல வியாபாரம் தொழில் செய்கின்றவர்களுக்கு ஒரு மடங்குக்கு 10 மடங்கு லாபம் எதிர்பார்க்கலாம் இந்த காலகட்டத்தில். ஆக இந்த செவ்வாயும் ராகும் சேர்க்கை வந்து உங்களுக்கு 40 பங்கு யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு வாய்ப்பு. நாளை கெடுத்து அப்படின்னு சொன்னேன், நான்காம் இடத்தை கெடுத்தா தான் கொடுக்க முடியும். நான்காம் இடம் ஏற்கனவே கெட்ட இடம் தான், கெட்ட இடத்தை கெடுக்கிறதுனால யோகம் தானே. ஆகையினாலதான் நாளை கெடுத்து 40 கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இது வந்து நல்ல ராஜயோகத்தை குறிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மகர நவாம்சையில வரும்பொழுது சிலருக்கு திடீரென்று அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கொட்டி கவ்வும். ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன் துறைகளில் எதிர்பாராத ஒரு அமௌண்ட்டை வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இங்கே இருக்கின்றன. அடுத்தபடியாக ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல போகும்போது சமநிலைக்கு வந்துட்டார். ஏன்னா கும்பத்துல போய் இருப்பாரு. நவாம்ச கும்பம் செவ்வாய்க்கு வந்து ஒரு சாதாரண வீடு, அந்த வீட்டுல வரும்பொழுது கொஞ்சம் அடக்கி வாசிக்கப்படும். ரேவதி நட்சத்திரம் நான்காம் மாதத்துக்கு போகும்போது, ரேவதி நட்சத்திரம் நான்காம் மாதத்துக்கு எப்போ போகுதுன்னு சொன்னா 30/5/2026 5, சமிக்கணும், 26/5/2024 ரேவதி நட்சத்திரம் நான்காம் மாதத்துக்கு செவ்வாய் போயிருந்தாரு. அந்த சமயம் வர்க்கோத்தம் என்ற நிலை ஏற்படும். மீண்டும் முன் உதாரணமாக நீங்க விளங்கக்கூடிய அளவிற்கு யோகங்கள் பிரகாசிக்க தொடங்கிவிடும். அப்படிப்பட்ட ஒரு அரிய அற்புதமான யோகங்களை கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றார் இந்த ராகுவுடன் கூடிய செவ்வாய். 30/5/2024 பிற்பகல் 3:37 அளவுல இந்த செவ்வாய் வந்து அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் மாதத்துக்கு போறாரு. தொடர்ந்து உங்களுக்கு செவ்வாய் யோக பலன்களை அள்ளி கொடுத்து கொண்டு வருவார். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக மிக முன்னேற்றமான காலம். நன்றி, வணக்கம்.